அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பவ்யா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டும்தான். அதை சுய ஜாதகத்துல எக்ஸாக்டா உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் பார்த்துட்டு தான் சொல்லணும். அப்படியும் நம்ம தெரிஞ்சுக்கணும், கரெக்டாக தெரியணும் அப்படின்னா உங்களுடைய டைம் வந்து ரொம்ப முக்கியம். பிறந்த தேதியில சராசரியா எல்லாருக்குமே ஒரு ரெண்டு ரெண்டரை நிமிஷம் பிழை இருக்கு. அதுதான் நான் ஒரு ஒரு வீடியோலையும் ஒரு ஒரு ஆடியோலையும் சொல்லிட்டு இருக்கேன். அப்படி நீங்க தெரிஞ்சுக்கணும், அது வந்து சரி செய்து அந்த கரெக்ஷன் வந்து பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டாக இருக்கும். அப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் கால் பண்ணலாம், அப்பாயின்மெண்ட் புக் பண்ணலாம், நேரடியாகவும் பண்ணலாம், ஃபோன்லேயும் பண்ணலாம். புக் பண்ணிட்டு என்கிட்ட நீங்க பேசலாம். மே ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த மாத பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த மாதத்துல ரொம்ப முக்கியமான நாலு கிரக பெயர்ச்சிகள், ராகு, கேது, குரு, புதன், டோட்டல் நாலு கிரகங்கள். அதுல ரெண்டு சாயா கிரகங்கள். கிரக மாலிகா யோகம் அப்படிங்கிறது ஏற்படுறது இந்த மாசத்துல ஒரு மிட் ஆஃப் the போர்ஷன்ல ஏற்படுகிறது. அதுல ரொம்ப முக்கியமா இந்த ஒரு காலகட்டத்துல ஒரு ஒரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இந்த மாசத்துல மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகள் அல்லது பன்னிரெண்டு லக்னங்களுக்குமான பலன்களை பார்ப்போம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய பெரிய விஷயங்களை நீங்க எடுத்து செய்வீங்க, ஜெயிப்பீங்க. வீட்டுல தாயாருடைய ஹெல்த்ல இனிமேல் அக்கறையா இருக்கணும். ஒரு சில பேர் கண் சம்பந்தப்பட்டது, ஒரு சில பேருக்கு கால் முட்டி சம்பந்தப்பட்டது, ஒரு சில பேருக்கு ஹார்ட் சம்பந்தப்பட்டது. இதெல்லாம் கொஞ்சம் செக்அப் பண்ணிக்கிறது பெட்டர். ஏன்னா இதெல்லாம் அடுத்த ஒரு வருஷத்துல நடக்கப்படுது, அடுத்த இந்த ஒரு மாசத்துல இருந்து ஆரம்பிக்கும். அதாவது என்ன, வண்டி ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இவ்வளவு நேரம் வந்து பஸ் ஸ்டாண்ட்ல நின்று இருக்கிற பஸ் வந்து இப்ப கிளம்பிருச்சு. அதனால அதை நோக்கி நம்ம பயணம் போறதுனால நம்ம கவனமா இருக்கணும்னு சொல்றோம். ரெண்டாம் இடத்துல சனி, பேச்சில் கவனம். கசா முசான்னு பேசுவீங்க, கொஞ்சம் கூட அது டீசென்டான பேச்சே இருக்காது. இஷ்டத்துக்கு புறம் பேசுறது, அவங்கள பத்தி மாத்தி மாத்தி பேசுறது, இந்த மாதிரிலாம் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பேச்சில் கவனமா இருக்கணும். பஞ்சமஸ்தானத்துல குரு உட்கார்ந்து இருக்கிறது பெரிய அதிர்ஷ்டம். குழந்தை பிராப்தத்தை கொடுக்கும், நம்பிக்கை உருவாகும்.
அப்புறம் ரொம்ப முக்கியமானதே உங்களுடைய லைஃப்ல உங்க டார்கெட் என்ன இருக்கோ அதை அச்சீவ் பண்ணிடுவீங்க, முடிச்சிருவீங்க. புதுசாக டிரான்ஸ்போர்ட் ஆரம்பிக்கிறது, குவாரியில் வந்து நம்ம வேலை கிடைக்கிறது, ஒரு சில பேருக்கு கனிம வளத்தில் வேலை செய்யறது, போர்வெல்ல வேலை கிடைக்கிறது, ரெண்டு மூணு கார் வச்சு வேலை செய்யறது, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த ஒரு பீரியட்ல உங்களுக்கு என்ன ஓடுமோ அது நடக்கும். ஆனால் பொறுமையாக இருந்து ஹேண்டில் பண்ணுறது தான் கரெக்ட். எந்த விஷயத்தையுமே நம்ம பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டா போதும், வேற எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். ஸோ இந்த ஒரு டைம் பீரியட்ல உங்கள் லைஃப்ல எதை நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணாலும் அது நடக்கும். நிறைய நல்ல விஷயங்கள், பெரிய வெற்றி வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். ஸோ பேசிக்லி சந்தோஷம் அப்படின்னு சொன்னா தொண்ணூத்தஞ்சு, பொருளாதார ஏற்றம் சொன்னா எண்பது, நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். இந்த மே மாதம் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் கொடுக்க வேண்டும், நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்து, குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.